அரபு மொழி தான் எங்கள் உயிர், தமிழ்லாம் மயிறு கூட சமம் இல்லை அப்படின்னு மீண்டும் ஒரு முறை ஆடு அமீர் நிரூபிச்சிட்டாப்புல. ரெண்டு நாளைக்கு முன்னாடி ஆடு அமீரோட மகள் திருமணம் நடைபெற்றிருக்கு. இன்சா அல்லாஹ் மணமக்கள் பதினாறும் பெற்று பெருவாழ்வு வாழ ஈசனை பிரார்த்திக்கிறேன். இப்போ அது மேட்ரு கிடையாது. அந்த திருமண மேடையில் ஒரு ஃப்ளெக்ஸ் ஒன்று வச்சுருக்காங்க. அந்த ஃப்ளெக்ஸில் ஃபஸ்ட்டு அரபி மொழியில் எழுதியிருக்காங்க, செகண்டு தான் தமிழ் மொழியில் எழுதியிருக்காங்க. நம்மளுக்கு தெரியும் இவங்க கூட்டத்துக்கேவும் தமிழ் முக்கியம் கிடையாது, தமிழை பற்றி எந்த கவலையும் கிடையாது, அவங்களுக்கு மதந்தே முக்கியம்னு. ஆனால் இப்படி பண்ணுற இவங்க இனப்போராளி, தமிழின போராளி. ஆனால் நம்ம ஏதாவது ஒரு கல்யாணத்தில் சமஸ்கிருதத்தில் புரோகிதத்தை கூட்டு வந்து மந்திரம் சொன்னோம்னா நம்ம மதவாதி. இல்லை இந்த ஆடு அமீர் உயிர் தமிழுக்கு அப்படின்னு படம் வேற எடுத்திருக்கேன், மயிரை கூட மதிக்க மாட்டேன் தமிழை அப்படின்றது இதுல இருந்தே தெரியுது. இல்லை கொடுமையான விஷயம் என்னன்னா, இந்த கல்யாணத்துக்கு அன்னை சீமான் வேற வந்திருக்காப்புல. அன்னை சீமான் வந்து முன்னாடி நாள் நைட்டு ஃபுல் சரக்குல இருந்திருப்பார் போல. காலையில் கேங் ஓர் ஆகி அரை போதையில் கல்யாணத்துக்கு வந்திருப்பார் போல. அதனால அந்த ஃப்ளெக்ஸு அவர் கண்ணுக்கு தெரியாமல் போயிருச்சு. கண்ணுக்கு மட்டும் தெரிஞ்சிருந்தா நேரம் கல்யாணத்தை நிப்பாட்டியிருப்பார்ல. குறிப்பாக புரட்சி போராளிகள், புரட்சி இயக்குநர்கள் வெற்றிமாறன், சமுத்திரகனி உள்ளிட்ட பலர் இந்த கல்யாணத்தில் பங்கு பெற்றிருக்காங்க அப்படின்றது குறிப்பிடத்தக்கது.